அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் திருப்பூர் GK ஐயா அவர்களையும் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி, எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி, இன்னைக்கு கன்னி மற்றும் துலா லக்கணங்களுக்கு எந்த ராசி நட்சத்திரத்தில் கணவன் மனைவி அமைவார்கள் அப்படின்றத பார்க்குறோம். நம்மளுடைய லக்கணம் நம்மளோட ஜாதகத்தில் 12 ராசி கட்டங்களில் ஒரு கட்டத்தை கிராஸ் அடித்து அதில் லான்னு போட்டிருப்பாங்க. அதுதான் நம்மளோட லக்கணம். அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோ அல்லது அந்த லக்கணத்துக்கு இரண்டாம் பாவகமாக இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள நட்சத்திரங்களோ இல்லை நம்மளுடைய லக்கணத்திற்கு நேர் ஏழாம் பாவகம் அல்லது எட்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராசியோ அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் நம்மளோட வாழ்க்கை துணை வரையக்கூடிய அமைப்புகள் உள்ளது. அப்போ இந்த 4 அமைப்புலையுமே வரல அப்படின்னா, பொதுவாக கன்னி லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா கன்னியோட அதிபதி புதன், கன்னிக்கு இரண்டாம் இடமான துலாத்தோட அதிபதி சுக்கிரன், கன்னிக்கு நேர் ஏழாம் பாவமாக இருக்கக்கூடிய மீனம் குரு, அதுக்கு எட்டாம் பாவகமாக இருக்கக்கூடியது மேஷம். இப்போ நாம் சொன்ன அமைப்பில் அந்த 4 மேஷத்திலேயோ மீனத்திலேயோ துலாத்திலேயோ கன்னியிலே வராத பட்சத்தில் செவ்வாயின் நட்சத்திரங்களோ அல்லது குருவின் நட்சத்திரங்களோ புதனோட நட்சத்திரமோ அல்லது சுக்கிரனோட நட்சத்திரமோ தான் மற்ற பாவங்களில் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களோட நட்சத்திரங்களில் தான் வாழ்க்கை துணை அமைய வரக்கூடிய அமைப்பு. பொதுவாக இப்போ கன்னியில் வந்து உத்திரம் 2 3 4 பாதங்களும், அஸ்தம் 4 பாதங்களும், சித்திரை 1 2ஆம் பாதங்களும் கன்னியில் இருக்கும். அதே மாதிரி சித்திரை 3 4ஆம் பாதமும், சுவாதி 4 பாதமும், விசாகம் 3 பாதமும் துலாத்தில் இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரங்களில் வர்றதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ விசாகம் 4ஆம் பாதத்தில் வருதுன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா விசாகம் அந்த நம்மளுடைய கன்னி லக்னத்துக்கு நேர் 7ஆம் பாவம் இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரமான விருச்சிகத்தில் விசாகம் 4ஆம் பாதமாக வரக்கூடிய அமைப்புலையும் வரும். அதே மாதிரி அதற்கு நேர் 7ஆம் பாவக அமைப்பில் பார்த்தோம்னா பூரட்டாதி 1ஆம் பாதமும், உத்திரட்டாதி 4 பாதங்களும் ரேவதி 4 பாதங்களும் மீனத்தில் இருக்கும். அதே மாதிரி மேஷத்தில் அஸ்வினி 4 பாதங்களும் பரணி 4 பாதங்களும் கிருத்திகை 1ஆம் பாதங்களும் இருக்கும். இதுதான் பேசிக். இந்த நட்சத்திரங்களில் தான் கணவன் மனைவி அமைவார்கள். அப்படி அமையலை அப்படின்னா இப்போ குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்கும். மிதுனத்துலேயும் கடகத்துலேயும் அதோட மற்ற பாகைகள் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராசியில் பர்டிகுலராக இந்த கிரகங்களோட நட்சத்திரங்கள் வரும். அதே மாதிரி புதனோட நட்சத்திரம் ஆயில்யம் வந்து கடகத்திலையும் கேட்ட விருச்சிகத்திலையும் வரக்கூடிய அமைப்பில் கணவனோ மனைவியோ அமையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி துலாமில் சுக்கிரனோட மற்றொரு நட்சத்திரங்களான பூர சிம்மத்திலையும் பூராடம் தனுசுலையும் இருக்கும். அப்போ இந்த 4 கிரகங்களோட நட்சத்திரங்களிலோ இல்லை இந்த 4 ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களோட நட்சத்திரங்களில் தான் கணவன் மனைவியோ இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு அமைவார்கள். அதற்கு அடுத்தபடியான துலா லக்னம். துலா லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்ன? விருச்சிகம். துலா லக்னத்துக்கு 7ஆம் இடம் மேஷம், 8ஆம் இடம் ரிஷபம். அப்போ துலா லக்னத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலோ அல்லது விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலோ அல்லது மேஷத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலோ அல்லது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலோ கணவன் மனைவி அமைவார்கள். அப்படி அமையலை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செவ்வாயும் சுக்கிரன் தான். குறிப்பாக இந்த மேஷம், ரிஷபம், விருச்சிகம், துலாத்துக்கு வந்து 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இவர்களே தான் வருவாங்க, 2 பேரும் மாறி மாறி. அதனால தான் இவர்கள் வந்து களத்திர கிரகங்கள் அப்படின்னு மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ செவ்வாயின் நட்சத்திரம் மற்ற நட்சத்திரங்களும் சுக்கிரனோட நட்சத்திரம் மற்ற பாவங்கள் இருக்கக்கூடிய அமைப்புலையும் கணவன் மனைவி அமைவார்கள். இப்போ செவ்வாயோட நட்சத்திரம் வந்து அவிட்டம் மகரத்துலேயும் வரும், கும்பத்துலேயும் வரும். அப்போ செவ்வாயோட நட்சத்திரம் கன்னிலையும் வரும். செவ்வாயோட நட்சத்திரம் முதல் ஒரு பாதம் 2 பாதம் வந்து மிதுனத்துலேயும் வரும். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இந்த ராசியிலோ இந்த நட்சத்திரங்களில் தான் நம்மளோட ஆப்போசிட் பார்ட்டி வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது எல்லா பேருக்குமே பொருந்தி வருகிறது. பொதுவாக நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்ட உடனேயே இந்த அமைப்பிலேயே நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் அந்த நட்சத்திரங்கள் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான தாரை அமைப்பில் வருது, ஆறெட்டாக வருகிறதா, யோக தசையாக வருகிறதா அப்படின்றதெல்லாம் பார்த்து மற்ற அமைப்புகள்லாம் சுக்கிரன் செவ்வாயோட அமைப்புகள், ராகு கேதுகளோட அமைப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்து திருமண பொருத்தம் செய்யும்போது அது நல்ல அமைப்பில் முடிகிறது. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.